Vigneshkumar, super song Lily சகோ, super singing. Thank you, thank you Vicky. நீங்கள் தொடர்ந்து இருந்தீங்கன்னா நான் பாடிக்கிட்டே இருக்கேன், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆண்டன் இருக்கீங்களா? நீங்கள் சொன்ன பாட்டை நான் பாடி முடிச்சிட்டேன். ஓகே லில்லி சகோ, bye, take care. Bye Vicky, bye, take care. Work முடிச்சுட்டு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் ஷார்ட்ஸு எல்லாம் பாருங்கள். விக்னேஷ்குமார் டிரைவிங் பண்ணணும். ஓகே, ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. Vigneshkumar, cute video, cats video பார்த்தேன். Thank you. எழில் பயணம், I am driving, okay bye தோழர். ஓகே டிரைவ் பண்ணுங்க தோழர். சாரி கேட் கேட் வீடியோலாம் நல்லா இல்லையா Vicky? Bye bye, tata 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 Vicky, bye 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 அண்ணா அண்ணி பாய் பாய் சொல்கிறாங்க விக்கி.
நதியிலாடும் பூவனம் அலைகள் வீசும் சாமரம், நதியிலாடும் பூவனம் அலைகள் வீசும் சாமரம்.
புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பூக்கள் பூக்கும் தருணம் ஆருயிரே பார்த்ததாரும் இல்லையே, புலரும் காலை பொழுதை முழு மதியம் பிரிந்து போவதில்லையே. நேற்று வரை நேரம் போகவில்லை, உனதருகே நேரம் போதவில்லை.
எதுவும் பேசவில்லை இன்று ஏனோ, எதுவும் தோன்றவில்லை அது எதுவோ.
மெசேஜ் பண்ணுங்க.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை, பாவை பார்வை மொழி பேசுமே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே. வேரின்றி விதையின்றி விண் தூவும் மழையின்றி இது என்ன இவன் தோட்டம் பூ பூக்குதே. வாளின்றி போரின்றி வலிக்கின்ற யுத்தம் இன்றி இது என்ன இவனுக்குள் என்னை வெல்லுதே. இதயம் முழுதும் இருக்கும் இந்த தயக்கம் எங்கு கொண்டு நிறுத்தும்? இதை அறிய எங்கு கிடைக்கும் விளக்கம்? கிடைத்தால் சொல்ல வேண்டும் எனக்கும். பூந்தளிரே.
மெசேஜ் பண்ணுங்க.